Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கையில் பணமும் இல்லாமல் கனவுகளை சுமந்து கொண்டு நீ எப்படி வாழப்போகிறாய்? அதை முதலில் புரிந்து கொள். நீ இருபத்தி நாலு மணி நேரங்களும் உன்னுடைய கனவுக்குள்ளேயே மிதந்து கொண்டிருக்கிறாய். வெறும் கனவு மட்டும் வந்து எந்த உணவையும் உனக்கு தந்துவிடாது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முழு உழைப்பானது எங்கு இருக்கிறதோ அங்குதான் உனக்கு அனைத்து சந்தோஷங்களும் கிடைக்கும். உன்னால் வரும் வருமானத்தை நீ எடுத்து செலவு செய்யும் பொழுதோ அல்லது சேமித்து வைக்கும் பொழுதோ உனக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அதை நீ உணரும் பொழுது உனக்கு அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீ உழைத்து ஆக வேண்டிய இடத்தில் இருக்கு இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் இன்னும் கனவு உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? வெறும் கனவை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி அனைத்தையும் நீ அனுபவித்து விட முடியும்? கனவில் வரும் அனைத்தையும் நினை நீ நேரில் பார்க்கவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நிஜமாக்க வேண்டுமென்று நீ நினைத்தால் உன்னுடைய கனவுகளை ஓரம் கட்டி வைத்துவிட்டு உன்னுடைய நிஜ வாழ்க்கைக்கு வந்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வதே உனக்கு உத்தமமாகும். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று கனவில் வைத்திருக்கிறாயோ அந்த அனைத்து கனவுகளையும் நடைமுறைக்கு கொண்டு வா. அப்படி கொண்டு வரும் பொழுது உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதை விட்டுவிட்டு கனவுகளை கண்டு கொண்டு அந்த கனவுலகில் ரசித்து கொண்டிருந்தால் அது நின்றுமே நிஜமாக உன்னால் அனுபவிக்க முடியாது. ஒரு கோழைத்தனமான வாழ்க்கையாக அமைந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை அடுத்தவர்களை சார்ந்த அடிமைத்தனமாக ஆகிவிடும். உன்னால் எதையும் தைரியமாக எந்த இடத்திலும் பேசிவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒருவன் தன்னம்பிக்கையோடும் தன் உழைப்பிலும் வாழும் பொழுது அவன் ஒரு சபையில் தலை நிமிர்ந்து பேசக்கூடிய தகுதியை அடைந்து விடுகிறான். அப்படி இருப்பானானால் நடைமுறைகளில் தவறான வாழ்க்கையும் உழைப்பும் இல்லாமல் அவன் வாழ்கிறவன் தலை நிமிர்ந்து எந்த இடத்திலும் அவனால் சபைகளில் பேசவும் முடியாது, யாருக்கும் அறிவுரைகளை சொல்லவும் முடியாது. ஒருவன் நல்ல எண்ணத்தால் சிறப்புமிக்க உழைப்பால் அவன் வாழும் பொழுது அவன் சபைகளில் பேசும் தகுதியை அடைந்து மற்றவர்களுக்கு எந்த வார்த்தைகள் நன்மை என்பதனை உணர்த்தும்படி அவன் வாழ்க்கை சிறப்பாக அமைந்து விடுகிறது. மற்றவர்கள் போற்றும்படி அவன் வாழ ஆரம்பித்து விடுகிறான். படிப்படியாக அவனை அனைவரும் விரும்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒரு சில விஷயங்கள் உடனே நடக்கும், ஒரு சில விஷயங்கள் படிப்படியாக தான் நடக்கும். முன்னேற்றம் என்பது அனுபவத்தில் வந்தால்தான் அனைத்தையும் பாதுகாக்கும் சக்தி ஒருவனுக்கு வந்து சேர்கிறது.
அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அனுபவமே இல்லாமல் எந்த உழைப்பில் என்ன நடந்தாலும் அனுபவம் இல்லாமல் எதையும் சாதித்து கொள்ள முடியாது, எதையும் சேமித்து வைக்கவும் முடியாது. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இழந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். அதனால் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எடுத்துக்கொண்டு மிகவும் நிதானமாக யோசனையோடு என்ன செய்தால் என்ன செய்ய முடியும், இதில் எதில் தவறு வந்துவிடும், இதனால் நமக்கு பொருளாள பொருளாதார இழப்பீடு வருமா அல்லது நம்முடைய வாழ்க்கை முன்னேறுமா, அப்படியெல்லாம் நீ பலமுறை யோசிக்க வேண்டும். உன்னுடைய யோசனையானது மிகவும் ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் இருக்க வேண்டும். ஏனோ தானோவென்று இருந்தால் எதையும் நீ எடுத்துக்கொண்டு சாதித்துவிட முடியாது. நீ இழப்பதற்கு தயாராக இருப்பது போல் ஆகிவிடும். அப்படியெல்லாம் ஒரு நிலையை உனக்கு கொண்டு வந்து விடாதே. ஆனால் இந்த வாராகி அப்படியெல்லாம் உன்னை கொண்டு செல்ல மாட்டேன். உனக்கு நல்லது நடப்பதாகவோ உன்னுடைய யோசனைகள் சிறப்பாக இருப்பதாகவோ அமைத்து தருவேன். ஆனால் உழைப்பவள் நீ. இப்படி உழைக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு எது உழைத்தால் நல்ல வாழ்க்கை கிடைக்குமோ என்பதனை உணர்ந்து உழைத்து வா. மற்றவர்களுக்கு இடம் கொடுத்து நீ உழைத்து வராதே. உன்னை நான் சொல்லும் அனைத்து வார்த்தைகளும் புரியும் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் துணையாக இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எதையும் தன்னம்பிக்கை இழந்து தவிக்க விட்டு உன் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகாக செழிப்பாக இருப்பதற்கு நான் துணை இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு தேவை எதுவோ அனைத்தையும் நான் தருகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு நான் துணையாக இருப்பேன். அனைத்துமே உனக்கு வந்து சேரும்படி நான் செய்து காட்டுகிறேன். எப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கையானது உனக்கு அப்படியே கிடைக்கும்படி இந்த வாராகி செய்கிறேன். எதையும் நீ துவண்டு போய் ஒரு மூலையில் படுத்து விட்டால் எடுத்து செல்வதற்கு எதுவுமே இருக்காது. அதனால் நீ உழைப்பில் அனைத்தையும் வழிகாட்டும்படி நடந்து கொள். உன்னுடைய வழியை பார்த்து மற்றவர்கள் பிரமித்து போகும்படி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பது போல் அமைத்துக்கொள். எத்தனைதான் உனக்கு தெய்வங்கள் அறிவுரை சொன்னாலும் நீயாக எழுந்து நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே எதையுமே நீ அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நீ தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு உன் வாழ்க்கையை சிதைத்து கொண்டால் எந்த விஷயத்தையும் நீ அடைந்து முன்னேறுவது மிகவும் சிரமா சிரமமான ஒரு செயலாக அமைந்துவிடும். அதனால் நீ தைரியமாக இரு. இந்த வாராகியை வணங்கி ஒரு நிச்சயமாக நீ ஒரு கணபதிக்கு சிதர் தேங்காய் உடைத்து உன்னுடைய வாழ்க்கையை துடங் துவங்கு. அதன் பிறகு பார், அந்த தேங்காய் எப்படி சிதறி போனதோ அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் தடைகளும் எப்பேற்பட்ட தடைகளும் நிச்சயமாக நொறுங்கி உன்னுடைய தடைகள் விலகி உன்னுடைய முகமும் உடம்பும் நிச்சயமாக பலம் பெற்று சந்தோஷத்தில் திக்குமுக்காடி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி வழி சொல்கிறேன் கேள். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். நீயாக எதையாவது நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை இப்படிதான் என்று குழப்பிக்கொண்டு உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. எந்த ஒரு பொருளும் மனதால் தைரியமாக இருக்கும் பொழுதுதான் நீ எடுக்கும் முடிவானது மிகவும் நல்ல முடிவாக இருக்கும், தைரியமான முடிவாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏதாவது ஒரு குழப்பத்தில் ஒரு முடிவு எடுத்தாயானால் அது சிறப்பான முடிவாக இருக்காது. உன்னையே நீயே வதைத்து கொள்வது போல் இருக்கும். நீ எடுத்த முடிவாலேயே உன்னுடைய சோகங்கள் காரணமாகிவிடும். அதனால் அப்படிப்பட்ட முடிவை எல்லாம் எடுக்காதே. உன் வாழ்க்கை வளமாக இருப்பது போல் நல்ல முடிவாக எடு. உனக்கு நல்லது நடக்கும் என்ற தன்னம்பிக்கையுடன் ஒரு முடிவெடு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். மற்றவர்கள் உன்னை பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கையா, இவன் எப்படி இருந்தான், இப்படி ஆகிவிட்டான் என்று திகைத்து பார்க்க வேண்டும். உன்னை பார்த்து அவர்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்ட வேண்டும். உன்னை அவர்கள் சொல்லி காட்ட வேண்டும், இப்படி ஒரு பிள்ளை வேண்டும் என்று. அப்படியெல்லாம் நீ வாழ்க வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை நின்று காப்பாற்றுவேன். நீ தைரியமாக இருந்து தன்னம்பிக்கையுடன் இருந்து செல்வ செழிப்பு பெற்று வாழ்வாய். நிச்சயம் உன் இல்லத்தில் இந்த வாராகி தங்கி உனக்கு தேவையான அனைத்தையும் தந்து உன்னுடன் பிறந்தவர்களும் உன்னை பெற்றவர்களும் உன்னை செழிப்பாக பார்க்கும்படி நான் அமைத்து தருகிறேன். எந்த இல்லத்தில் இந்த வாராகி அமர்ந்தாலும் அந்த இல்லத்தை செழிக்க வைப்பதுதான் இந்த வாராகியின் கடமை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான தேவைகளை நான் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து சந்தோஷமாக தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமைத்து நல்லதே நடக்கும். எந்த தடைகளையும் உடைத்தெறியும் சக்தி இந்த வாராகியிடம் உண்டு. நான் உடைத்தெறிகிறேன். உனக்கு சிறப்பான வாழ்க்கையை தருகிறேன். உன்னை பார்த்து உன் பெற்றவர்கள் மகிழ்ச்சியுறும்படி நான் பண்ணுகிறேன். நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நம்பு. இந்த நம்பிக்கை உன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்கும் என்று நீ யோசித்து பார்த்தாலே தெரியும். நிச்சயம் நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நிம்மதி வேண்டும் என்று என்னிடம் வந்துவிட்டாய். அந்த நிம்மதியை நான் தருவேன். என்னிடம் வந்த உனக்கு நல்லது மட்டும் நடக்கும். நல்லதை நடத்தி வைப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன்.
தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு, செல்வ செழிப்பாக இரு. உனக்கு அனைத்தையும் தருவேன் என்று வாராகி உனக்கு உறுதி தருகிறேன். நிச்சயமாக நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.